அந்த பொண்ணுக்கு எனக்கு தெரிஞ்சு டிவாமிக்கு ஏதாவது மருந்து ஏதாவது வாங்கி கொடுக்கணும். ஏதோ பிரச்சனை அதுக்கு.
என்னது?
சீசன் 7ல நம்மளோட நிக்சன் இருக்கார் பாத்தீங்களா, கள்ளிப்பால் ஊத்தி கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருப்பாரு. அது ஒரு மிகப்பெரிய விமர்சனம் ஆச்சு. அது சோசியல் மீடியாவில் பரவுச்சு. கமலஹாசன் வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல கூப்பிட்டு கிழி கிழின்னு கிழிச்சாரு. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நம்மளோட கிழவி சாண்ட்ரா இருக்காங்கல்ல, அந்த சாண்ட்ராக்கா வந்து வச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து சுபிக்ஷாவுக்கு டிவார்மிங் டேப்லெட் கொடுத்து கொல்லணும், கொல்லணும் அந்த வார்த்தையெல்லாம் சொல்லல, இருந்தாலும் அந்த டேப்லெட்டை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வன்மத்துல சொல்லியிருக்காங்க. சரி, அப்படின்னா என்னடா அந்த டேப்லெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணும்போது, நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட விசாரிக்கும் போது ஒரு பூச்சியை கொல்ற மருந்து, ஏதோ வயிற்று பூச்சி சம்திங் ஏதோ சொல்றாங்க, அதை கொல்ற மருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருந்தாலுமேங்க அது என்ன வேணா இருக்கட்டும், பட் ஆனால் ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு மேல அப்படி என்ன உங்களுக்கு வன்மம்? அது ஒரு எலைட் மைண்ட் செட்டா தெரியல. நீங்க நல்லா உத்து பாருங்க. இந்த prajin, சாண்ட்ரா, திவ்யா, இந்த பார்வதி இவங்கெல்லாம் பேசும்பொழுது அடுத்தவங்கள அது கிடக்குது, இது கிடக்குது, அது எப்படி பண்ணுது கனிய, அது எப்படி பண்ணுது. இவர் prajin ஒரு ஸ்டேட்மெண்ட், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், இவங்க அந்த கிழவி கிடக்குறா. என்னங்க வார்த்தை இது? என்னங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க? வந்த 3 வாரமா வந்து இவங்க மற்றவங்களை வந்து மனுஷனா கூட மதிக்கிறது இல்லை. இவங்க ஏதோ மேல உச்சில இருந்து குதிச்சு வந்த மாதிரியும், இங்க இருக்கவங்களாம் வந்து மனுஷங்களே இல்லை, இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு காலுக்கு கீழேங்கிற மாதிரி ஒரு பாசியான ஆட்டிடியூடு, யாரையுமே மதிக்கிறது இல்லை. எல்லாரும் பின்னாடி இந்த மாதிரி வந்து வன்மமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது. இந்த டாஸ்க்கு அப்புறமா உட்காந்து பேசிக்கிறது தான் விஷயம். ஆக்சுவலாக அது எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வச்சுங்களேன், இன்னைக்கு வந்து அந்த ஒஸ்ட் பெஸ்ட் அந்த பாயிண்ட் கொடுப்பாங்கல்ல, ஸோ ஈவினிங் எஃப்ஜே கூட போய் காலில் விழுந்திருப்பானே, அந்த பிரச்சனையில வந்து சுபிக்ஷா எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க அந்த கான்வர்சேஷன் போகும்போது. இப்போ பார்வதி அந்த கேங் பேசும்போது வந்து நம்மளோட பேப்பர் ரோடு வந்து சைலண்டா இருப்பான். உடனே வந்து நம்ம சுபிக்ஷா ஏதோ ஜஸ்ட் பக்கத்துல பேசும்போது உடனே பேசக்கூடாது, இல்லை நான் போய் இறங்கி பேசுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு வன்மத்தை கக்கி இருப்பான் சுபி மேல. வந்ததுல இருந்து சுபிக்ஷாவுக்கும் இவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியல. சுபிக்ஷா ஜெயிக்க கூடாது கேப்டன்சி டாஸ்க்ல, நமக்கு சுபிக்ஷாவுக்கு சப்போர்ட்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் வந்து ஒரு ஓப்பனா ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அதுக்கு எப்படிங்க நம்ம வந்து வாய்ஸ் அவுட் பண்ணாம இருக்க முடியும்? இவங்க வந்து என்ன வேணா பேசுவாங்க, இவங்களோட எலை அந்த இதுல வந்து என்ன வேணா பேசுவாங்க, என்ன வேணா செய்வாங்க, மற்றவங்க வந்து அது இதுன்னு சொல்லுவாங்க, யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப பாசியான ஆட்டிடியூட். இவங்க பேசுறதெல்லாம் நீ கவனிச்சிருக்கீங்களா? சாண்ட்ரா பேசும்போதெல்லாம் என்னது, போ போ என்கிட்ட வராத, நீ என்ன பேசுறது, நீ நவரந்த போ, எஃப்ஜே கிட்ட. ஏன்னா நீங்க நல்லா உத்து பாருங்க, அவங்க கத்த மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் வந்து ஒரு எலைட்டா ஒருத்தவங்க வந்து சீனா பண்ணுவாங்கல்ல, ஒருத்தவங்க வந்து அவங்கள பார்த்தாலும் இரிட்டேட் ஆகும். அந்த மாதிரி உட்காந்துட்டு போ போ நெல்லு போ உக்காரு நட, அந்த டோன், அந்த ஒரு இது இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆட்டிடியூட் இருக்கு பாத்தீங்களா, பெரிய இடமும் இவங்க வந்து பிக் பாஸே இவங்க தான். இன்னைக்கு எபிசோடு முடிஞ்ச உடனே நீங்க ஒரு விஷயத்த பார்த்துருப்பீங்க, பிக் பாஸை மிரட்டிருப்பாங்க. நீங்க எத்தனை பேர் அந்த விஷயத்தை கவனிச்சிங்கன்னு தெரியல.
எஃப்ஜே என்ன சொல்லியிருப்பான், நீங்க வந்து என்ன ஒப்புக்கு சப்பானாங்க, உங்களை அடிக்க வச்சுட்டு அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். இது ஒரு வார்த்தையே கிடையாது. அதாவது இந்த பிக் பாஸ்ல சீசன் 9ல மற்றவங்க பேசுறாங்கல்ல, அந்த வார்த்தைகளுக்கு நடுவுல இந்த வார்த்தை அப்படிங்கிறது வந்து நத்திங், ஒண்ணுமே கிடையாது. பட் ஆனால் அந்த வார்த்தைக்கு பிக் பாஸ் நீங்களாம் முழிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லாதீங்க, இதெல்லாம் அட்ரஸ் பண்ணலன்னா முழிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லாதீங்க, கண்ணை மூடிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸே எங்கிருந்து வருது இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு தைரியம்? இவங்களோட விஜய் சேதுபதியோட மச்சான் அண்ட் மச்சான் ஒய்ஃப் அப்படிங்கிறதுனால வந்து இவங்களுக்கு இவ்வளவு திமிரும் ஆணவமும் இருக்கா எனக்கு தெரியல. எனக்கு பார்த்தா அப்படிதான் தோணுது. இவங்க பேசுறது, இவங்க நடந்துக்கிறது, இவங்களோட ஆட்டிடியூடு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசும்பொழுது கனியை வந்து அவங்க அவங்க அகத்தின் அழகு முகத்தின் தெரியுங்கிறது, கிழவின்னு சொல்லி சொல்றது. நான் ஏன் கிழவின்னு ஆரம்பிச்சேன் இந்த வீடியோவுக்கு முன்னாடினா இதுதான் காரணம். இவங்க போற போக்கில் வந்து எல்லாரையும் வந்து இப்படி சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து இந்த மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வன்மத்தை கக்குகிறார்கள். பாரு, அது ஒரு விஷம், இந்த விஷத்தோட இந்த விஷம் சேர்ந்துருச்சு, ரெண்டு விஷமும் உட்காந்து பெட்ல வந்து புரணி பேசிக்கிட்டு இருக்கு. புரணி பேசுறது ஃபுல்லா ஏதாச்சும் ஒரு நன்மையா, அங்க பாரு கானா எடுத்து பாட்டு பாடுறாரு, நல்லா ஃபன் பண்றாங்க, என்ஜாய் பண்றாங்க, யாரு மேலேயும் வன்மம் இல்லை, டாக்ஸிக் இல்லை, எதுவுமே இல்லை, ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு இங்க அவங்க நின்றுக்கிட்டு முழுக்க முழுக்க வன்மம். எஃப்ஜேவை வந்து பின்னாடி பேசுறது, சுபிக்ஷாவுக்கு இந்த மாதிரி மருந்து வச்சு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. அவன் நிக்சன் சொன்னா பாத்தீங்களா, கள்ளிப்பால் ஊத்தி கொள்ளுன்னு சொல்லி சொன்னா பாத்தீங்களா, அதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃபரெண்ட் கிடையாது. சொன்ன உடனே திவ்யா கணேஷ் வந்து என்ன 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 வார்த்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டப்புன்னு வந்து ஆஃப் ஆயிருப்பாங்க. அந்த வார்த்தையை வந்து திரும்ப வந்து இது பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு என்ன வன்மம் சுபிக்ஷா மேல. அவங்க வந்து எந்த இடத்துல பேசக்கூடாது, அவங்க எதுவுமே பண்ணக்கூடாது, பேப்பர் ரவுடி. உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து உங்களை பார்த்தா ஒரு ஏதோ ஒன்று தோணி இருக்குமே, சேம் சேம் பட் ஆனால் டிஃப்ரெண்ட், சேம் சேம். அதை நம்ம ரஜினிகாந்த் டைலாக்ல என்னை எங்கேயோ பார்த்துருக்கேன் எங்கேயோ பார்த்துருக்குன்னு சொல்லி தெரிய சொன்னீங்களே, இன்னுமா என்ன தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவார்ல, அதே தான் சீசன் 1ல வந்து ஓவியா வந்து காயத்ரி வந்து ஒரு டார்கெட் பண்ணுவான், ஒரு மாதிரி வந்து இது பண்ணோம், ட்ரிகர் பண்ணோம். அப்போ வந்து நம்மளோட ஒரு பேப்பர் ரவுடி, அப்போ ஒரு பேப்பர் ரவுடி இருந்தார் நம்மளோட இவருங்க, அவர் பேர் டப்புன்னு எனக்கு வரவே மாட்டேங்குது, நான் லாஸ்ட் வீடியோ சொதப்பிட்டேன். சக்தி, சக்தி நம்ம வாசு ஒரு பையன் இருக்கார் பார்த்தீங்களா, சக்தி அவர் இருக்கார்ல, ஏய் என்ன பேசுற அடிச்சிருவா மதிச்சிருவோம்னு சொல்லிட்டு வேஷ்டி வெறிஞ்சு கட்டிட்டு வந்து ஓவியாவை வந்து அடிக்க வருவார் பார்த்தீங்களா, அந்த பேப்பர் ரவுடி தான் சார் இவர். இவர் அந்த கேரக்டர் தான். எனக்கு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது காயத்ரியும் வாசு எப்படி இருப்பாங்களோ சேம் லைக் அதே மாதிரி தான் இருக்கு ரெண்டு பேரும். இல்லாத சீனை போடுறது, எல்லாத்தையும் மட்டம் தட்டி பேசுறது, யாருக்குமே மரியாதை கொடுக்கறது இல்லை. இப்ப பிக் பாஸுக்கே மரியாதை இல்லைங்க. பிக் பாஸே என்ன நீங்க முடிச்சுட்டு இருக்கு? இது ஒரு வார்த்தை, ஒப்புக்கு சப்பானா நீங்க இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா கூட சொல்லல, இப்படி உங்களை வச்சிருக்காங்களே அவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் சொல்லுவான். அது உடனே ஒப்புக்கு சப்பா என்ன மாதிரி வார்த்தையை சொல்லிட்டான் என்ன, ஐயோ என்ன என்ன மாதிரி வார்த்தையை சொல்லிட்டான், எங்க இருந்துமா குதிச்சு வந்தீங்க நீங்களா? ஏன்னா இவனுக்கு சப்போர்ட் பண்றானு பாரு, அவங்க நடிச்சா தான் காமெடியா இருக்கு. எங்க இருந்துடா வரீங்க, எதுக்குடா சப்போர்ட் பண்றீங்க நீங்களா? லைவ் இவனுங்க இந்த சப்போர்ட் பண்றானுங்களா சாண்ட்ராவுக்கு, இந்த சப்போர்ட் பண்றவங்களாம் நான் பார்த்த வரைக்கும் வந்து முழுக்க முழுக்க ஸ்பேஸ்ல தான் இருக்கானுங்க ட்விட்டர்ல. பட் இருந்தாலும் வந்து இவங்க அந்த தப்பு இந்த தப்புன்னு சொல்லிட்டு வீடியோ கிளிப் எடுத்து போடுறானுங்க. எந்நேரமும் ஸ்பேஸ்ல இருக்கிற ஒருத்தனால எப்படி இந்த கிளிப்பெல்லாம் பார்க்க முடியும்? இவனுங்கெல்லாம் ஒன்னும் ஒரு எபிசோடு பார்க்கறது இல்ல, லைவ் பார்க்கறது இல்ல, எதுவுமே பார்க்கறது இல்ல. ஜஸ்ட் இவனுங்கெல்லாம் ஒரு ஒர்க்கா ஒரு டீமா ஒர்க் பண்றானுங்க. இதுல ஒருத்தன் வந்து கிளிப்பை எடுத்து பரப்புறதுக்கு வந்து ஒரு வேலை பார்க்கறான். எல்லாரும் அந்த கிளிப்பை போட்டு இவங்க வந்து வேற லெவல், இவங்க வந்து மாஸ், இவங்க வந்து பக்கா மாஸ், இவங்களால தான் இன்னைக்கு எபிசோட் நல்லா இருந்துச்சு. டேய், எபிசோடு நல்லா இருந்தா என்ன பிரயோஜனம்? முழுக்க முழுக்க வன்மத்தோட தெரியுதுங்க இந்த கேங்கு. இந்த 4 பேர் கொண்ட குழுன்னு வச்சுக்கலாமா? இந்த 4 பேர் இதுல வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லவங்களா தெரியுது வந்து திவ்யா கணேஷ். தயவு செஞ்சு சொல்றேன், திவ்யா அந்த கேங்ல இருந்து வெளியில வந்துருங்க. உங்களை நான் இப்படி போட்டு கலாய்ச்சி இருந்தாலும் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு யூனிக்கா ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு பெருசா பிஆர் ஒர்க் பண்ணுது, அது வேற விஷயம். உங்களுக்கு பிஆர் ஒர்க் பண்ணுது. பட் இருந்தாலும் இண்டிவிஜுவல் கேம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆடினீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது வரும். அதை விட்டுட்டு இந்த பேப்பர் ரவுடி தம்பதிகள் இருக்குல்ல, இந்த தம்பதிகளுக்கு வந்து யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நம்ம வீடியோ வந்து ஃபேஸ்புக்கில் பார்க்குற நண்பர்கள் வந்து யூடியூபுக்கு கொஞ்சம் அப்படியே வந்து நான் வந்து கமெண்ட்ஸில் வந்து யூடியூபோட லிங்கை போட்டு விட்றேன். தயவு செஞ்சு சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் நல்லா போகுது, யூடியூப்ல சரியாக போக மாட்டேங்குது. ஸோ அதனால வந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.